الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹு திலாவா வகுப்பில் நாம் மத்துடைய பாடத்தை அடைந்து அந்த மத்து பிரியக்கூடிய விடயம், அதே போன்று அது இரண்டு காரணங்களுக்காக வேண்டி இயற்கையான தபீஇயான மத்தை விட நீட்டப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஒன்று மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வரும் பொழுது, அதே போன்று மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்கூன் வரும் பொழுது மேலதிகமாக இரண்டு ஹரக்கத்துக்களை விட மேலதிகமாக நீட்டி ஓதப்படக்கூடிய விடயங்களை பார்த்தோம். இந்த வகையில் இன்று இறுதியாக, அதாவது சுக்கூன் காரணத்துக்காக வேண்டி பிரியக்கூடிய அந்த வகையை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக மத்து லாசிம், அல் மத்து லாசிம் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது அந்த மத்துடைய, அதாவது சுக்கூன் அடிப்படையாக கட்டாயமாக சுக்கூன் என்று வரும் என்ற அடிப்படையில் வரக்கூடிய மத்து. ஆக இந்த மத்தை பொறுத்தவரையில் பிரதான இரண்டு வகைகளாக உலமாக்கள் இலேசிப்படுத்துவதற்காக வேண்டி நமக்கு ஹர்ஃபி கலிமி என்று இரண்டாக வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது அந்த மத்து சில சந்தர்ப்பங்களில் வார்த்தைகளில் வரும். எப்படி ஒவ்வொரு பாசைகளிலும் வார்த்தைகள் இணைந்து வாக்கியமாக மாறுகிறதோ, இதே போன்று அரபு பாசையில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் இந்த மத்துடைய சட்டம் வரும். அதே போன்று ஹிஜாய், ஹுரூஃபுல் ஹிஜா என்று அழைக்கப்படக்கூடிய எழுத்துக்களில் வரும். ஆகவே இந்த வகையில் எழுத்துக்களில் வரக்கூடிய மத்துக்கு அல் மத்து லாசிம் என்ற வார்த்தையுடன் அல் ஹர்ஃபி என்பதை இணைத்து சொல்வார்கள். அல் மத்து லாசிமுல் ஹர்ஃபி, எழுத்துக்கள் சம்பந்தப்படக்கூடிய மத்து லாசிம். அதே போன்று அல் கலிமி, வார்த்தைகள், கலிமா என்று சொன்னால் வார்த்தை, அதனுடன் இணைத்து வார்த்தைகள் சம்பந்தப்படக்கூடிய மத்து லாசிம் என்பதாக இரண்டு வகைகளாக நமக்கு இலேசுபடுத்தி தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த வகையில் இந்த ஹர்ஃபியை பொறுத்த வகையிலும் அதிலும் இரண்டு வகைகள், அதாவது ஷத்து வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அதே போன்று சத்து வராமல் சுக்குன் வரக்கூடிய சந்தர்ப்பம் என்ற வகையில் அதையும் இரண்டு வகைகளாக முசக்கல் முஹஃபஃப் என்று, சத்து வருவதற்கு முசக்கல் என்றும் சத்து வராமல் சுக்கூன் வருவதற்கு முஹஃபஃப் என்றும் அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். பின்னால் அந்த உதாரணங்களுடன் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த கலிமி என்று சொல்லும் பொழுது அதனையும் சத்து வரக்கூடியது சத்து வராதது என்று இரண்டு வகைகளாக அதனையும் வகைப்படுத்திக்கிறார்கள். ஆக மொத்தமாக மத்து லாசினை அவர்கள் உலமாக்கல் குர்ஆக்கள் விளங்கப்படுத்தும் பொழுது அல் மத்து லாசிமுல் ஹர்ஃபி அல் முஃபக்கல், அல் மத்து லாசி அல் ஹர்ஃபி அல் முஹஃபஃப், அல் மத்து லாசி அல் கலிமி அல் முஃபக்கல், அல் மத்து லாசி அல் கலிமி அல் முஹஃபஃப் என்று நான்கு வகைகளாக இதனை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த வகையில் அல் மத்து லாசிம், அல் மத்து லாசிம் என்றால் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் அடிப்படையான சுக்கூனாக சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து வருவதற்கு சொல்லப்படும். அதாவது அந்த சுக்கூன் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வரும் எழுத்தில் நிறுத்தி ஓதும் பொழுதும் மேலும் சேர்த்து ஓதும் பொழுதும் அது தரித்திருக்கும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் வக்குஃப் செய்தாலும் வக்குஃப் செய்யாமல் அப்படியே இணைத்து ஓதினாலும் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அது சுக்கூன் செய்யப்பட்டதாக இருக்கும். இந்த அல் மத்துல் லாசிம் இரண்டு ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இரண்டு வகைகள். லாசிம் வார்த்தை சார்ந்த மத்து, இது இரண்டு வகைப்படும். ஒன்று அல் மத்துல் லாசிம் அல் கலிமி அல் முசக்கல், அல் மத்துல் லாசிம் அல் கலிமி அல் முஹஃபஃப் என்று வார்த்தை சார்ந்த மத்துகள் இரண்டு வகைகளாக இருக்கிறது. அதே போல் அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அது இரண்டு வகைகளாக இருக்கிறது. அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல், அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முஹஃபஃப். அல் மத்துல் லாசிம் அல் கலிமி அல் முசக்கல் என்றால் முதலில் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சத்து வருவதற்கு சொல்லப்படும். பாருங்கள், வலப்பாலீன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் இது ஒரு வார்த்தை, அப்பாலீன் என்று ஒரு வார்த்தை. அது இந்த வார்த்தையில் மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது, அலிஃப் வந்திருக்கிறது. மத்துடைய எழுத்து என்றால் திருப்ப நினைவு காட்டுக் கொள்கிறேன், அலிஃப் வந்து அதற்கு முன்னால் ஃபத்ஹா வர வேண்டும், அலிஃபுக்கு சுக்கூன் வந்திருக்கும். வாவ் வந்து அதற்கு முன்னால் தம்மா வர வேண்டும், யா வந்து அதற்கு முன்னால் கஸ்ரா வர வேண்டும். இதனைத்தான் நாம் மத்துடைய எழுத்து என்று சொல்கிறோம். இதனை நாம் நினைவில் வைத்துக் கொண்டால் தான் இலேசாக இந்த பிரிந்து வரக்கூடிய அந்த சட்டங்களை நாம் பார்க்க முடியும். வலப்பாலின் என்று சொல்லும் பொழுது இங்கே அலிஃப் வந்திருக்கிறது, மத்துடைய எழுத்து. மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய லாம், அந்த லாமை பாருங்கள், ஷத்தா வந்திருக்கிறது.
நாம் ஆரம்பத்தில் வரைவிலக்கணத்தில் கூறும் பொழுது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் கட்டாயமான சுக்கூன் என்று சொன்னோம். ஆகவே சுக்கூன் என்று சொல்லும் பொழுது சத்தாவும் கூட சுக்கூன் உள்ள ஒரு எழுத்தை ஹரக்கத்துள்ள எழுத்துடன் இணைப்பதற்குத்தான் சத்தான்னு சொல்லப்படுகிறது. இங்கே அப்பால் என்று சொல்லும் பொழுது அங்கே சுக்கூன் செய்து விட்டோம். லீன் என்று சொல்லும் பொழுது அதே அடுத்த லாமுக்கு நாம் கசரா செய்திருக்கிறோம். ஆகவே அந்த இரண்டு லாம்களையும் இரண்டாக எழுதாமல் ஒன்றாக எழுதி அதற்கு சத்து செய்து வைப்பதற்குத்தான் சத்தான்னு சொல்லப்படுகிறது. ஆகவே இது அடிப்படையில் ஒரு சுக்கூன். இந்த மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சத்தா வரும் பொழுது அல் மத்து லாசிமுல் கலிமி அல் முசக்கல் என்று சொல்வார்கள். அதாவது சத்து செய்யப்பட்ட மதுரை எழுத்துக்கு பின்னால் சத்து செய்யப்பட்டு வந்திருக்கிறது, அது ஒரு வார்த்தையில் வந்திருக்கிறது. அடுத்ததாக அல் மத்து லாசிம் அல் கலிமி அல் முஹஃபஃப் என்று சொல்லும் பொழுது அதே போன்று அந்த சத்தா வரக்கூடிய இடத்தில் சுக்கூன் வந்திருக்கிறது. பாருங்கள், ஆல் ஆன, இதற்கு குர்ஆனில் ஒரே ஒரு வார்த்தை தான் உதாரணம் வந்திருக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை தான் உதாரணமாக இருக்கிறது. ஆல் ஆன என்று சொல்லும் பொழுது மத்துடைய எழுத்து அதே போன்ற அலிஃப் வந்து லாமுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. இதற்கு அல் மத்து லாசிம் அல் கலிமி அல் முஹஃபஃப் என்று சொல்வார்கள். அதே போன்று அடுத்ததாக அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல் என்று சொன்னால் வார்த்தைகள் நமக்கு தெரியும். திருக்குர்ஆனில் அதாவது முபஹமாத்கள் இருக்கு. அதாவது சில விடயங்களை அதனுடைய அர்த்தங்கள் அல்லாஹ் அவன் மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறான். ஹுன்ன உம்முல் கிதாபி வ உஹரு முத்தஷாபிஹாத். அதாவது குர்ஆனில் சில வார்த்தைகள் அதனுடைய அர்த்தங்கள் அல்லாஹ் அதற்கு நிச்சயமாக அர்த்தத்தை வைத்திருக்கிறான். அதனுடைய அர்த்தங்களை அவன் மட்டும்தான் சரியாக அறிந்து வைத்திருக்கிறான். சில தப்சீருடைய உலமாக்கள் சிலர் அதற்கு சில அர்த்தங்களை சொல்ல முயன்றாலும் அதற்கு சொல்லியிருந்தாலும் அதனுடைய சரியான விடயம் வர்ராசிகூன ஃபில் இல்மி யகூலூன ஆமன்னா பிஹி என்று சொல்வதை போன்று ஈமான் உள்ள ஈமான் ஆழமாக பரிந்து இருக்கக்கூடிய அந்த முஃமின்கள் கல்வியில் உறுதியானவர்கள் அவர் எப்படி சொல்வார்கள்? ஆமன்னா பிஹி, நாம் அதனை ஈமான் கொண்டோம், அதற்கு அர்த்தம் இருக்கிறது, அது இறை வசனம், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்று நாம் நம்பியிருக்கிறோம். இந்த வகையில் குர்ஆனுடைய ஆரம்பத்தில் சூறாக்களுடைய ஆரம்பங்களில் நாம் பார்க்கிறோம் ஹர்ஃபுகள் வந்திருக்கும். அதனை நாம் ஹர்ஃபுகளை தான் சொல்கிறோமே ஒழிய ஹர்ஃபுகளை மொழியவில்லை. அதாவது அதற்குரிய ஹரக்கத்துக்களை கொடுத்து மொழிவதற்குத்தான் ஹர்ஃப் அந்த எழுத்துக்களை வாசிப்பது என்பதாக சொல்லப்படுகிறது. உதாரணம் பாருங்கள், நாம் சொல்லக்கூடிய அல் மத்து என்று சொல்லும் பொழுது அல் மத்து என்று சொல்லும் மீம் வந்திருக்கிறது.
அந்த மீமை கூட நாம் மீம் என்று சொன்னால் அந்த எழுத்துடைய பெயரை சொன்னோம், எழுத்தை மொழியவில்லை. அதை மா மீ மு என்று சொன்னால் தான் அதனை மொழிகிறோம். ஆகவே திருக்குர்ஆனில் சில எழுத்துக்கள் அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. பா, சீன், மீம். இப்பொழுது பாருங்கள், பா அந்த வார்த்தை அப்படியே சொல்கிறோம். பா, சீன் என்று சொல்கிறோம். சீன் என்பது ஒரு எழுத்து. இந்த எழுத்தை நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? குர்ஆனுடைய வார்த்தையில் வாசிக்கும் பொழுது அந்த மீமுடன் நாம் இதுகாம் செய்கிறோம். அதனை நாம் ஆரம்பத்தில் பார்த்தது போல இதுகாமுடைய சட்டத்தை பாருங்கள். நூனுக்கு பின்னால் இந்த மீம் வந்திருக்கிறது. சீன் என்று சொல்லும் பொழுது சீனுடைய கடைசியில் ஒரு நூன், அந்த நூன் உள்ள சுக்கூன் செய்யப்பட்ட நூன், அந்த நூனை இந்த மீமில் இணைக்கிறோம். மீம் என்று சொல்வது. அப்ப பா, சீன், மீம். அதனைத்தான் இங்கே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது பாருங்கள். பா முதலில் சீன் என்று சொல்லக்கூடிய அந்த நூனை இதுகாம் செய்து சீம், அதற்கு பின்னால் மீம் என்று அந்த வார்த்தைகள். இப்பொழுது பாருங்கள், இப்ப நாம் வார்த்தைகளை மொழியும் பொழுது சில வார்த்தைகளில் அந்த மத்துடைய சட்டம் வருகிறது. சீன் என்று நாம் சொல்லும் பொழுது யா வந்து அதற்கு முன்னால் அந்த சீக்கு கசரா வந்திருக்கும், சீன். ஆகவே அதற்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய அந்த மீன் இருக்கிறது, அங்கே அதுக்கு ஷத் வந்திருக்கிறது. இப்பொழுது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் வரக்கூடிய அந்த எழுத்துக்கு என்ன வந்திருக்கிறது? ஷத் வந்திருக்கிறது. இந்த சத்து வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் அமைந்திருக்கிறது ஹர்ஃபுகளில், அதாவது எழுத்துக்களிலே ஒழிய வார்த்தைகளில் அல்ல. ஆகவே வார்த்தைகளில் இந்த சட்டம் அமைந்திருக்கிறதின் காரணத்தினால் அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல் என்று சொல்வார்கள். பாசீம், பாசீம் மீம் என்று நாம் சொல்லும் பொழுது பாருங்கள், சீம் என்று சொல்ல அடுத்ததான் சத்தம் வந்திருக்கிறது. ஆகவே அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி அல் முஸ்தக்கல் முதலில் இருக்கிறது. மீம் என்று சொல்லும் பொழுது அது இரண்டாவதுக்கு உதாரணம். அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி பி போடப்பட்டிருக்கிறது. அந்த ஹர்ஃபியில் முகஃபஃபுக்குரிய உதாரணம் அதனுடைய இரண்டாவது பகுதி பாருங்கள். மீம் என்று சொல்லும் பொழுது அது ஹாமீமை போன்ற பாசீம், அதற்கு பின்னால் மீமில் அந்த சட்டம் இருக்கிறது. இரண்டாவது அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல் என்று சொல்லும் பொழுது சூறாக்களின் ஆரம்பத்தில் தனித்து வரக்கூடிய அரபு எழுத்துக்களில் ஹுரூஃபுல் ஹிஜாவில் மத்துடைய எழுத்து வந்து அதற்கு பின்னால் சுக்கூன் வருவதற்கு சொல்லப்படும். ஆரம்பத்தில் சது வருவதற்கு, இங்கே சுக்கூன் வருவதற்கு. ஹா மீம் என்று சொல்லும் பொழுது ஹாமீம் என்று சொல்கிறோம். இங்கே பாருங்கள், மீம் என்று சொல்லும் பொழுது அங்கே மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது, யா வந்திருக்கிறது, யா வந்து அதற்கு பின்னால் வரக்கூடிய மீமுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. ஆகவே அல் மத்து லாசிம் அல் ஹர்ஃபி அல் முஹஃபஃப் என்று சொல்லப்படும். இப்பொழுது நாம் நாலு வகைகளாக இந்த மத்துடைய லாசிமை குர்ராக்கள் வகைப்படுத்தி இருப்பதை பார்த்தோம். இந்த அனைத்து மத்துகளும் ஓதும் போது நீட்ட வேண்டிய அளவு மேற்கூறிய அனைத்து வகைகளும் அல் மத்து லாசிம், அல் கல்மி அல் முசக்கல், அல் கல்மி அல் முகஃபஃப், அல் ஹர்ஃபி அல் முசக்கல், அல் ஹர்ஃபி அல் முகஃபஃப், நான்கு வகைகளும் 6 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓதப்படும். இதுதான் முக்கியமான விடயம். ஒரு இப்படி குர்ஆனில் தஜ்வீதுடைய குர்ஆனில் ஓதும் பொழுது அங்கே தனிப்பட்ட ஆரம்பத்தில் பார்த்த உதாரணங்களில் போன்று நிறம் தீட்டப்பட்டு சிவப்பு நிறமாக கொடுக்கப்பட்டு இந்த மத்துடைய மத்துல் லாசிம் வந்திருக்கிறது. இது அதாவது தூள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆக அதிகமாக 6 ஹரக்கத்துக்கள் அளவு, 6 ஹரக்கத்துக்கள் அளவு இதனை நாம் நீட்டி ஓத வேண்டும். குர்ஆனில் ஆரம்பத்திலேயே இந்த மத்துடைய மத்துல் லாசிம், மத்துல் லாசிம் அல்ல அல் கலிமி, மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கலுக்கு உதாரணம் வந்திருக்கிறது. அலிஃப் லாம் மீம் என்று நாம் சொல்லும் பொழுது லாம் மீம் என்று நாம் சொன்னால் பாருங்கள், லாம் என்று நாம் சொல்லும் பொழுது அங்கே மத்துடைய எழுத்து அலிஃப் வந்து அதற்கு பின்னால் லாம் என்ற அந்த மீம் சத் வந்திருக்கிறது. அங்கே அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல் மீம் என்று சொல்லும் பொழுது அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முஹஃபஃப். இது குர்ஆனில் முதல் வசனத்தில், அதாவது சூரா பக்கராவில் முதல் வசனத்திலேயே இந்த இரண்டு சட்டங்களும் ஹர்ஃபியுடைய இரண்டு சட்டங்களும் வந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் 6 எழுத்துக்கள் நாம் நீட்டி ஓத வேண்டும். குர்ராக்கள் அனைத்து குர்ராக்களும் இதனை நமக்கு நீட்டி ஓதித்தான் வழிகாட்டி இருக்கிறார்கள். இஜ்மாஉல் குர்ராவாக இருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்துடன் அதாவது மத்துடைய சட்டங்களில் சுக்கூன் செய்யப்பட்ட அது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்கூன் வந்து வரக்கூடிய அல் மத்து லாசிமுடைய சட்டத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் மத்துடைய இந்த சட்டங்களில் இரண்டு சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் பார்க்க இருக்கிறோம். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி ஓதி காட்டி தந்தார்களோ அந்த விதத்தில் நாம் ஓதி வாழ்க்கையில் அமல் செய்து இறைவனுக்கு பொருத்தமான சிறந்த அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில்.